கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்கள் சக்தி நேயர்களே, இந்த மாமியார் பெண்மணி சொல்வது சரியா தவறா, இந்த மருமகள் பெண்மணி சொல்வது சரியா தவறா?
போம்மா, நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு ஊட்டி விடு, நான் சாப்பிட மாட்டேன்.
இந்தா செல்லம், ஊட்டி விடுறேன் பார். ஆ சாப்பிடு, ஆ காட்டு, ஆ ஆ, அப்படிதான் அப்படிதான், குட், வெரி குட்.
ஐயா, 9 வயசு எரும மாடு ஆயிடுச்சு, அதுக்கு போய் இன்னும் ஊட்டிட்டு இருக்க. ஸ்கூலுக்கு போகுது, படிக்குது, அதுக்கு போய் இன்னும் வாயில கொண்டு போய் ஊட்டிட்டு இருக்க. ஐயா, ஏ பரசு, இங்க பாருடா உன் பொண்டாட்டிய, 9 வயசு குழந்தையாம், அது குழந்தையாம், அதுக்கு போய் வாயில ஊட்டிட்டு இருக்கு பாருடா. ஏதா ஏய், என்ன கெட்ட பழக்கம் பழக்கிற? எங்க அம்மாலாம் இப்படி என்ன வளர்க்கல, பெரிய பிள்ளையாயிடுச்சு இப்படியா ஊட்டிட்டு இருப்பாங்க? கெட்ட பழக்கம் பழக்காத, போ போய் வேலையை பாரு. சொல்றேன்ல, அம்மா பேச்ச கேளு பா. அப்படி சொல்ற ராசா, என்னவோ பிள்ளைக்கு ஊட்டுறா. ஆமா. ஏ மினி, ஐ மினி, போறோம், குழந்தைக்கு ஊட்டினது போறோம், போய் என்ற மவனுக்கு போய் படுக்கையை விரி, பாயை சுருட்டி விரிச்சிட்டு போடு, அவனுக்கு கொண்டு போய் நைட்டு தூங்குறதுக்குள்ளேயே பால் கலந்து. சொல்றேன்ல, அம்மா பேச்ச கேளு பா. என்னது, எங்க புள்ள 9 வயசு பிள்ளைக்கு நான் ஊட்டுறது தப்பு, எரும மாடு 45 வயசு உங்க பிள்ளைக்கு நான் பாய் விரிச்சு கொடுக்கணும், பால் கொண்டு வந்து கொடுக்கணுமா? ஏன் அதுக்கா எடுத்துக்க தெரியாதா? என்ன பேச்சு பேசுற நீ? ஐ ஜாலி ஜாலி, அம்மா சரியா சொன்னீங்கம்மா, சரியா சொன்னீங்கம்மா, ஊட்டுங்கம்மா. அது எப்படி என் புள்ள 9 வயசு புள்ள எரும மாடான், இவரு புள்ள 45 வயசு புள்ள பாவம் பால் கொடுக்கணுமா கொண்டு போய்? ஆளப்பாரியா. அச்சிஷா எப்படி பேசுது பாரு. நமக்கு
நம்ம குழந்தைக்குன்னா ஊட்ட ஆசையாக தான் இருக்கும். அதை ஊட்டும் போது இப்போ கணவரும் வந்து, ஏய் விடு, அவளை நாளைக்கு இப்படியே கெடுத்து வச்சேன்னா நாளைக்கு கல்யாணம் ஆகி போகிற இடத்துல என்ன பண்ணுவா அப்படிம்பாரு. மாமியார் வந்து நம்மளை வந்து அது பெரிய தப்பு போல் திட்டுவாங்க. அப்போ இந்த மருமகள் சொல்லும் இந்த பதில் சரியா தவறா? நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.